டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இல்லை, அதாவது புறக்கணித்ததை மக்கள் ஏற்கவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அவர்கள் புறக்கணித்திருக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு சரியான போட்டி இருக்க வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்தோடு திமுக அன்றைக்கும் இருந்ததில்லை. அந்த வாக்குகள் அவர்கள் புறக்கணித்தார் என்பதற்காக அந்த வாக்குகள் முழுவதும் வராமல் போகவில்லை. அதிலே ஒரு குறிப்பிட்ட அளவு அது சீமான் அவர்களுக்கு போயிருக்கிறது என்பதிலே மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. எதிர்க்கட்சியினுடைய வாக்குகள் அங்கேயும் போயிருக்கிறது. ஒருவேளை அவர்கள் போட்டியிட்டிருந்தால் கடந்த முறை அவர்கள் என்ன வாங்கினார்களோ அந்த அளவிலே தான் நின்றிருக்கும். அவர் போட்டியிடாத காரணத்தால் சில வாக்குகள் அங்கே போயிருக்கிறது. அதில் பெரும்பகுதியான வாக்குகள் திமுகவினுடைய திட்டங்கள் செயல்படுத்துகிற முறை, அரசுடைய அணுகுமுறை, இதையெல்லாம் பார்த்து அதிலே இருந்து கொஞ்சம் ஓட்டுக்கள் திமுக பக்கமும் எங்களுடைய கூட்டணி பக்கமும் திரும்பி இருக்கிறது என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். அதுதான் இப்பொழுது இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்த்து சொல்லுகிற பொழுது அந்த சூழ்நிலை இருக்கிறது. நான் கேட்கிறேன், ஏறத்தாழ 90,000த்திற்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசம். அவ்வளவு போலி ஓட்டா போட முடியும்? யோசிச்சு சொல்லுங்க. எனவே அப்படிப்பட்ட எதுவும் நடக்கவில்லை. நாங்கள் எந்த சட்டத்தையும் மீறக்கூடாது என்பதிலே திட்டவட்டமாக எங்களுடைய நிர்வாகிகளோடு நாங்கள் பேசினோம், தோழமை கட்சியோடு பேசினோம், தோழமை அமைப்புகளோடு பேசினோம். சீமான் அவர்கள் வருகிற பொழுது போராட்டம் நடத்த வேண்டும் என்று அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். நாங்கள் அவரிடத்திலே அழைத்து நாங்கள் கேட்டுக்கொண்டது, தயவு செய்து தேர்தல் இந்த நேரத்திலே ஒரு கட்சியினுடைய தலைவர் வருகிற பொழுது, ஒரு வேட்பாளருக்காக வாக்கு கேட்டு வருகிற பொழுது அந்த மாதிரி போராட்டங்கள் நம்முடைய பக்கத்தில் இருந்து இருக்கக்கூடாது. எனவே அந்த மாதிரியான போராட்டங்கள் வேண்டாம் என்று நாங்கள் சொன்னோம். அதே போல எங்களுக்கு கடைசி நாள் பிரச்சாரம் 6 மணி வரை போகலாம். ஆனால் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் கேட்டது 5 மணி வரை. அதற்கு பின்புதான் 6 மணி என்று வந்தது. அப்பொழுது அதிகார இடத்துல கேட்ட பொழுது, இல்லை நீங்கள் 5 மணி தான் கேட்டிருக்கீங்க, அதனால் 5 மணிக்கு முடித்து விட வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் 5 மணிக்கு முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு தான் நாங்கள் சட்டத்திட்டங்களை அணுகி அதற்கேற்பத்தான் நாங்கள் நடந்து கொண்டோம். எந்த இடத்தில் நாங்கள் மீறவில்லை. எனவே கள்ளோட்டு என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. அவர்கள் நினைப்பதை போல அவர்கள் சுலபமெல்லாம் யாரும் போய் போட்டுறதுக்கு முடியாது. எனவே அந்த வகையிலே அவர்கள் சொல்லுவது மிக மிக தவறு. இவ்வளவு பெரிய வித்தியாசம் வருகிற பொழுது நீங்க ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டுனா கூட நீங்க ஏதாச்சும் அதை கற்பனை பண்ணலாம். அந்த மாதிரி இல்லை, அது அந்த அவசியமும் எங்களுக்கு ஏற்படலை. அது மாதிரி எங்க ஆளுங்க செய்யவும் மாட்டாங்க. எனவே அந்த வகையில அந்த மாதிரி இல்லை. நியாயமாக நாங்கள் அணுகிய தேர்தல் இது, நியாயமாக நடந்த தேர்தல். அந்த வகையில தான் இருக்கிறது.
வெற்றி சான்றிதழோட தோல்வியை சந்திச்சிருக்கு.
முதலமைச்சர் சந்திக்க போறீங்க?
இது சம்பந்தமா
இல்லை, வெற்றி சான்றிதழ் இப்போ வந்து வேட்பாளர் வாங்கிட்டு வருவார். அவர் முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து அவர் கூட்டம் இருக்கு, நாளைக்கு அதை பற்றி சொல்லுவாங்க.
டெல்லி பாஜக வெற்றி குறித்து உங்களுடைய கருத்து?
ஒரு கருத்தும் இல்லை. வெகு நாளைக்கு பின்னாடி மறுபடியும் வந்திருக்காங்க,
45 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வெற்றி பெற்றாங்க. என்ன காரணம்
வெற்றி பெற்றிருக்காங்க. அது அங்கே போய் விசாரிக்கணும்.
சார்?
இல்ல, அதாவது பாஜகவோட வளர்ச்சி வளர்ந்து வருது.
இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அங்க இருக்கான்னு
பாஜகவை என்னதான் எத்தனை கூட்டணிகள் சேர்ந்தாலும் பாஜக வீழ்த்த முடியாது, தொடர்ந்து வெற்றி பெறுவோம், டெல்லியில மீண்டும் பிடிச்சிருக்கோம் அவங்க சொல்றாங்க.
இல்லை, அவங்க அதைத்தான் சொல்லுவாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இங்கெல்லாம். நீங்கள் வந்து நம்முடைய நிதிநிலை அறிக்கையில் நம்முடைய நிலைமை என்ன ஆயிருக்கிறது, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறார்கள், இதெல்லாம் அரசியலுக்காக நான் சொல்லலை. நீங்கள் யோசிங்க, மக்கள் யோசிக்கட்டும். நம்ம தமிழ்நாடுங்கிற பேரே அதில் வரலைங்கன்னு சொல்றப்போ எப்படி இருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்புறம் வளர்ச்சி அடைஞ்சதுனாக்கா என்ன அர்த்தம்? இதெல்லாம் வந்து அங்கே போய் இருக்கிறவங்களை கேட்டால் தான் அந்த தேர்தல் எப்படி நடந்தது. இப்போ இங்கே கேட்குறீங்க, கள்ளோட்டு போட்டீங்களா, இதெல்லாம் கேட்குறீங்க. அங்கே போய் கேட்டீங்கன்னா தான் அது தெரியும். எனவே அந்த வகையில் அவங்க இன்னைக்கு ஆட்சி பிடிச்சிருக்காங்க, ஆல் ரைட். ஆனால் வந்து அதுதான் எல்லா இடத்துக்கும் எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், தமிழ்நாட்டுக்கு பொருந்தும்னு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த மக்கள் கோபமாக இருக்கிறார்கள், அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ டெல்லி தேர்தல் முடிவுகள் வந்துட்டு இந்தியா கூட்டணிக்கு விழுந்த சம்மட்டி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
இல்லை, அவங்க வேற எதுவும் சொல்ல முடியாது, அதை சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாநிலத்திலே நடந்த ஒரு தேர்தல் என்பது அது மொத்த கூட்டணிக்கு விழுந்த அடின்னு சொல்றேன்னா, அப்போ வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியிலே நடந்திருக்கிற வெற்றி என்பது அவர்களுக்கு விழுந்த அடியா? யோசிங்க.
Super super. இன்னொன்னு, குறிப்பா பாஜக தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. தமிழகத்திலையும் அடுத்த கட்டமா அவங்க கால் பதிப்புன்னு சொல்றாங்க. தமிழகத்துல பாஜக காலுன்ற வாய்ப்பு.
அதாவது பாஜக ஆகட்டும், எந்த கட்சி ஆகட்டும், அவர்கள் அவர்களுடைய வேலையை செய்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. நாங்கள் எங்க தலைவரே எங்களுக்கு சொல்லும் பொழுது கூட இந்த அரசாங்கம் அமைந்த உடனேயே சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தில் எங்களுக்கு சொன்னது, எந்த எதிர்க்கட்சியும் நீங்கள் ஒரு குறைவான வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் பேசிவிடக்கூடாது என்றுதான் எங்களுக்கு முதல்ல சொன்னார். எனவே அந்த வகையில் எந்த கட்சி இங்கே வந்து அரசியல் செய்வதையும் நாங்கள் வந்து தவறாக நினைக்கல. அதை ஒரு ஆரோக்கியமான போட்டியாக எடுத்துக்கொண்டு அந்த போட்டிக்கு வேகமாக எங்களுக்கும் வேலை செய்வதற்கு வசதியாக இருக்கும். எனவே அந்த வகையிலே தான் நாங்கள் அதை அணுகுகிறோம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை, இந்தியா கூட்டணியை நிச்சயமாக எந்த காலத்திலேயும் யாரும் வீழ்த்த முடியாது. இது நான் வந்து ஒரு அகந்தையிலே சொல்லவில்லை. இந்த மக்களை சந்தித்த பின்னாலே எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மனதில் ஏற்பட்டிருக்கிற ஒரு தெம்பை வைத்துக்கொண்டு நான் சொல்லுகிறேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.